ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? அதாவது நான் உங்களுக்கு ஒன்று காட்ட போகிறேன். ஃபஸ்ட் டைம் அதாவது என்னுடைய பையன் வந்து நேற்று நாகூர் போனாப்புல. நான் நேற்று நாகூர் கந்திரி இல்லையா, அதுக்கு போயிட்டு நேற்று மழைங்கிறதுனால நான் போகலை, அவங்க ஃப்ரெண்டோட அனுப்பிச்சி விட்டுட்டேன். போயிட்டு வா, எனக்கு என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்காங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், உங்ககிட்ட காமிக்கிறாருங்க. இங்கே பாருங்கள், கிளிப்பு வாங்கிட்டு வந்திருக்காப்புல. எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த கிளிப்பு மட்டும்தான் நான் வைப்பேன் எப்பொழுதுமே. அதனால் இதை பார்த்துக்கிட்டு இதை வாங்கிட்டு வந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பட்டன் வச்ச கிளிப், அதாவது தலைக்கு வைப்போம் இல்லையா பட்டன் டைப்பில், அது வாங்கிட்டு வந்திருக்காப்புல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூக்கு இது பின்னு பாருங்கள். நம்ம வந்து நான் ஷாலில் வந்து இதுதான் யூஸ் பண்ணுவேன். இது என்னுடைய பழசு. இந்த மாதிரி நான் குத்துறதை பார்த்துட்டு இருந்துட்டு இதை வாங்கிட்டு வந்திருக்கு. பரவாயில்ல, என்னுடைய புள்ள வந்து இப்படி வாங்கிட்டு வரும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. ஏன்னா என்னோட சின்ன பையன்தான், அது இவ்வளோ வந்து அறிவாக வாங்கிட்டு வந்திருக்கு பாருங்கள். சைடு வாங்கிட்டு வந்திருக்காப்புல. வாவ், சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் கிளிப்பு. என் ஹஸ்பண்டு கூட இது வரைக்கும் இந்த மாதிரி எடுத்து கொடுத்ததில்ல. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக வாங்கிட்டு வந்திருக்காங்க பார்த்தீங்களா? செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் இந்த மாதிரி எதிர்பார்க்கவே இல்லை. என்னுடைய சின்ன பையன்தான் இந்த அளவுக்கு வந்து நான் என்னென்னலாம் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி, நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஒன்று ஒன்றா நோட் பண்ணிவிட்டு அவர் எல்லாமே செய்வாப்புல. நம்மளுமே வந்து பசங்கள்கிட்ட என்றைக்குமே சொல்லி சொல்லி கொடுக்கணும். வெளியில் எங்கன்னா போனாக்க அம்மாவுக்கு அதை வாங்கிட்டு வா, அம்மாவுக்கு எதுனா வாங்கிட்டு வா அப்படின்னு நம்ம சொல்லி கொடுத்தா அவங்க மனசில் பதிஞ்சு அவங்க ஏதாவது வாங்கிட்டு வருவாங்க. அதுலேருந்து அவங்களுடைய மென்டாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்துக்கலாம். என்னுடைய சின்ன பையனுக்கு பாருங்கள், ரொம்பவே வந்து இதெல்லாம் வாங்கிட்டு வரும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்து வளங்க. அவங்களும் இதே மாதிரி வாங்கிட்டு வந்து உங்களுக்கும் தருவாங்க. நான் கடைக்கு வந்துட்டேன். சரின்ட்டு சர்ப்ரைஸாக கொண்டு வந்து கடையில் எடுத்துகிட்டு வந்து தந்தாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அவங்க அப்பாவுக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்காங்க பாருங்கள். அவங்க அத்தாவுக்கு வந்து இதுதான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வீட் பாக்ஸ் வாங்கிட்டு வந்திருக்காங்க. என்ன ஸ்வீட்னு பார்க்கலாமா? அவங்க அத்தாவுக்கு அல்வா ரொம்ப பிடிக்கும், அதனால் எல்லாமே மிக்சடு. இருங்க ஓப்பன் பண்ணி காட்டுறேன். எல்லாமே மிக்சடுன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், வாவ், செம்ம சூப்பராக இருக்குது. அவங்க அத்தாவுக்கு இது ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி ஐட்டம்லாம். எனக்கு பிடிக்காது, அதனால் எனக்கு பிடிச்சதையும் அவங்க அத்தாவுக்கு பிடிச்சதையும் வாங்கிட்டு வந்திருக்காங்க. என்னுடைய செல்லக்குட்டி, I love you செல்லக்குட்டி தங்கம். இங்கே பாருங்கள், இந்த கலர் ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள். எல்லாமே வந்து கலர் போட்டு செஞ்சுருக்காங்க, சூப்பராக இருக்குது. எல்லாமே முந்திரி பருப்பில் செஞ்சுருக்காங்க போல் இருக்குது.
ரொம்பவே அழகாக இருக்குது. அப்புறம் வந்து அவருக்கு என்ன வாங்கிக்கிட்டாருன்னா காட்டுறேன் இருங்க. என்னுடைய சின்ன பையனுக்கு இது ரொம்ப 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 பிடிக்கும். அதாவது பள்ளிவாசலில் இது இருக்கும் பார்த்தீங்களா, இது ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. அவருக்கு இது வாங்கிக்கிட்டார். எப்படி வாங்கிக்கிட்டு வந்திருக்காரு பார்த்தீங்களா? இத்தனைக்கும் என் பையன்கிட்ட காசு ரொம்ப கம்மியாக தான் கொடுத்து விட்டேன். 500 ரூபா தான் கொடுத்தேன். 500 ரூபாயும் வீட்டுக்கே ஜாமான் வாங்கிட்டு வந்துட்டார். ஏன்னு கேட்டிங்கன்னா இதுவே ரேட்டு ஜாஸ்தியாக இருக்கும். இதுவே ஒரு 200 ரூபா 250 ரூபா இருக்கும்னு நினைக்கிறேன். 1/4 கிலோ இருக்கும். 1/4 கிலோ அல்வா வந்து கண்டிப்பாக 200 ரூபாய்க்கு மேலே தான் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த திங்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எப்பயுமே நார்மலாக வாங்கினோன்னா 100 ரூபா 70 ரூபா சொல்லுவாங்க. அது நாகூரில் திருவிழா அப்படிங்கும்போது இன்னுமே ஹை ரேட்டாக தான் விற்றுருப்பாங்க. பாவம் என் குழந்த வந்து 500 ரூபாய்க்குள்ளேயே எனக்கே ஜாமான் வாங்கிட்டு வந்துருச்சு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதில் என் பையன் வாங்கிட்டு வந்ததில் உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கும் இப்படியே சொல்லி கொடுத்து வளங்க. Okay okay, bye.